மக்கள் தங்கள் கடந்த கால உறவுகளைப் பற்றி மரியாதையுடன் பேசுவது அரிது, குறிப்பாக பிரிவு குழப்பமாக இருந்து பொதுவெளியில் வெளிப்பட்டிருந்தால். ஆனால் நடன இயக்குனரும் திரைப்பட தயாரிப்பாளருமான பிரபுதேவாவிடம் இருந்து விவாகரத்து பெற்று 14 ஆண்டுகளுக்குப் பிறகு, அவரது முன்னாள் மனைவி ரமலத் இறுதியாக தனது மௌனத்தை கலைத்துள்ளார். யூடியூப் சேனல் அவல் விகடனுக்கு அளித்த பேட்டியில், அவர் தங்கள் பிரிவு மற்றும் குழந்தைகளை சேர்ந்து வளர்த்த பயணம் குறித்து எந்த கசப்பும் இல்லாமல் பேசினார். நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் முதிர்ச்சி நமக்கு இருக்க வேண்டும். பல காரணங்களால் நாங்கள் பிரிந்தோம், ஆனால் அவர் மீது எனக்கு கோபம் இல்லை என்று அவர் கூறினார். 2011 இல் பிரிந்த இந்த தம்பதியினர், அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை தீவிரமாக ஆராயப்பட்ட போதும், பொதுவெளியில் ஒருவருக்கொருவர் மரியாதையுடன் நடந்து கொண்டுள்ளனர். அவர்களின் மகன் ரிஷி ராகவேந்திர தேவா சமீபத்தில் தனது தந்தையுடன் மேடையில் அறிமுகமானதைப் பற்றி பேசிய ரமலத், அது ஒரு பெருமையான தருணம் என்று கூறினார். பிரபுதேவாவின் பெற்றோர் பாத்திரத்தை பாராட்டி, அவரது குழந்தைகள்தான் அவரது வாழ்க்கை. இருவர் மீதும் அவருக்கு மிகுந்த பற்று உண்டு. தந்தை மகன் மூவரும் எந்த சூழ்நிலையிலும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள் என்றார். குழந்தைகளை வளர்ப்பது தொடர்பான முடிவுகளில் நாங்கள் ஒவ்வொரு முடிவையும் பரஸ்பரம் எடுக்கிறோம் என்று அவர் மேலும் கூறினார். தங்கள் கடந்த காலத்தைப் பற்றி பேசும்போதும் பரஸ்பர மரியாதையுடன் அவர் உறுதியாக இருந்தார். நாங்கள் பிரிந்த பிறகு அவர் என்னைப் பற்றி ஏதாவது தவறாக பேசியிருந்தால் நான் அவர் மீது கோபப்பட்டிருப்பேன். ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. அப்படிப்பட்ட ஒருவரைப் பற்றி நான் தவறாக எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியானால் ஒரு வேதனையான பிரிவு அல்லது விவாகரத்துக்குப் பிறகு தனிநபர்கள் எப்படி உணர்ச்சிபூர்வ முதிர்ச்சியையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையையும் வளர்த்துக் கொள்ள முடியும்? கிரானா கவுன்சிலிங்கின் ஆலோசனை உளவியலாளர் மற்றும் இணை நிறுவனர் ஜெய் அரோரா கூறுகிறார், பிரிவு அல்லது விவாகரத்துக்கு பிந்தைய உணர்ச்சிபூர்வ முதிர்ச்சி தானாக வருவதில்லை.